ॐ नमः शिवाय.
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் ஆறு. தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்று அருள். ஆலவாய் அண்ணலே வஞ்சம் செய்து அமணர் கொளுவும் சுடர் பஞ்சவன் தென்னன் பாண்டிற்கு ஆகவே.
பொருள்: திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாதப் பெருமானே, அண்ணலே, அபயம் என்று உம்முடைய திருவடிகளைச் சரணம் அடைந்த அடியேனையும் அஞ்சேல் என்று கூறி அருள் புரிவீராக. வஞ்சகம் செய்யும் சமணர்கள் இம்மடத்திற்கு வைத்த இந்த நெருப்பு பஞ்சவன், தென்னன் முதலிய பெயர்களையுடைய பாண்டிய மன்னனைச் சென்று பற்றுவதாக.
Meaning, O the chief in Madurai temple, O Lord Chokkanatha Perumal, grant me your grace, who took refuge in you, thinking, you are my protector. Let the fire, set to my building by the giants, practicing deceit, seize Pandiya, who rules the southern portion of Tamil Nadu, which has all the five regions.